தூத்துக்குடியில் குருஸ் பர்ணாந்து 156வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான SP Shanmuganathan பங்கேற்று குருஸ் பர்ணாந்து 156வது பிறந்தநாள் விழாவில் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்பு வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவரும் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளருமான ஈரா சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் டைகர் சிவா, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், பகுதி செயலாளர் ஜெய் கணேஷ்.